நான் சோனாஸ்ரீ. நான் சேலம் வந்து தான் வரேன். இங்கே ஆரி ஒர்க் கிளாஸ் ஜாயின் பண்ணியிருந்தேன். சூப்பராக சொல்லிக் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு நீடல் ப்ராக்டிஸ்லேருந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் நல்லா கைடன்ஸ் கொடுக்குறாங்க. அப்புறம் நான் இங்கே வந்து இன்ஸ்டாவில் பார்த்து தான் ஜாயின் பண்ணேன். இங்கே நிறைய நல்லா கோச்சிங் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் தான் போட சொல்கிறாங்க. அவங்க இதுதான் பண்ணணும், அதுதான் பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. சரி, நான் நான் போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ். இது நான் அம்மாவுக்கு போட்டேன். இதில் நான் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கேன்னா, பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன், பேர்ல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கும் என்னை இவங்க ஃபுல்லாக கைட் பண்ணாங்க. இதுதான் என்னோடய ப்ரைடல் ப்ளவுஸ். நான் போட் நெக்கில் பின்னாடி வந்து ஹோல் வச்சு பண்ணியிருக்கேன், த்ரெட்டில் பண்ணியிருக்கேன், ஜர்தூசி யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் ரெண்டு சைட் பீகாக் வரும், ஃபுல் டிசைன் வரும். இதில் வந்து ஹேண்ட் வந்து நான் வந்து ப்ளைன் நெட் எடுத்து நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். பீடு, ஸ்டோன்ஸு, ஹேங்கிங்ஸ் இதெல்லாமே யூஸ் பண்ணியிருக்கேன் இதில் நான். அதுவும் இல்லாமல் ப்ரூச்சஸ், பேங்கிள்ஸ், அதுக்கப்புறம் சாரீ ப்ரூச்சஸ் இது எல்லாமே பண்ணுறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்து என்னோடய ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா என் ஐடி கொலாப் பண்ணுவாங்க. பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.